வணக்கம். பொதுவாகவே நம்ம வந்துட்டு ஆண் பாதி பெண் பாதி இருக்கக்கூடிய ஒரு விஷயத்த நம்ம பெரும்பாலும் ஏற்றுக்கிறதே கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் இறைவனே வந்துட்டு அர்த்தநாரீஸ்வரராக காட்சி கொடுத்து ஆணும் பெண்ணும் சமம் அப்படின்ற விதமாக ஒரு விஷயத்தை மக்களுக்கு உணர்த்துவதற்காக அந்த ஒரு அவதாரம் எடுத்ததாகவும் நம்பப்பட்டு வருது. அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்துட்டு ஒரு ஆண்குள்ள ஒரு பெண் தன்மையோ இல்லை பெண்ணுக்குள்ள ஒரு ஆண் தன்மையோ பார்த்துட்டோம் அப்படின்னா அவங்கள நம்ம விமர்சனம் பண்ணுற வகையே தனிதான் வச்சுக்கோங்களேன். நம்ம வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுவோம், அவங்க மனசு நோகடிப்போம், அவங்கள ரொம்பவே தொந்தரவு பண்ணுவோம். இதுதான் நம்ம வழக்கமாக நடந்துட்டு இருக்க ஒரு விஷயம். ஆனால் இன்னைக்கு ஒரு அதிசயமான ஒரு பறவையை கண்டுபிடிச்சிருக்காங்க. எங்கே கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா கொலம்பியால ஒரு வித்தியாசமான பறவை. அது பேரு Green Honey Creaper அப்படிங்கிறதா அந்த பறவையோட பேரு. தமிழில் சொல்லணும்னா தேன் சிட்டு அப்படிங்கிற, தேன் சிட்டு கிடையாது, தமிழில் வந்து அதோட பேர் தேன் கொடி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பறவை பார்க்கறதுக்கு ஒரு பகுதியில் நல்ல ஊதா நிறத்துலையும் இன்னொரு பகுதியில் அழகான க்ரீன்லேயும் இருக்குது. இது ஆண் பெண் ரெண்டு தன்மையுமே கொண்ட ஒரு பறவையாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது, தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு புது விஷயமாவும் இருந்தது. இந்த பறவையை 100 வருஷங்களில் இது மாதிரியான ஒரு உயிரினத்தை பார்த்தது இல்லை அப்படின்ற ஸ்டேட்மெண்ட்டும் கொலம்பியா ஆராய்ச்சியாளர்கள் கொடுக்குறாங்க. ஸோ நாம ஒரு வித்தியாசமான விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக எனக்கு தெரிஞ்ச இந்த விஷயத்த உங்களோட ஷேர் பண்ணிட்டேன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக்கை போடுங்க. மறுபடியும் நான் வேற ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பண்ண போயிட்டு வரேன். டாடா, பாய்.